Vellakovil தேர் திருவிழாவோட இந்த வாரம் அப்டேட் பார்த்துடலாமா? வெள்ளகோவில் தேர் திருவிழாவோட அப்டேட் வந்து கடந்த பிப்ரவரி முதல் வாரத்தில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கான தேர் முகூர்த்தம் போகிறது, தேர் கலசம் வைக்கிற வேலையெல்லாம் இப்போ முடிஞ்சுதுங்க. தேர் வந்து இப்போ கட்டுமான வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட தேர் கட்டுமான வேலையெல்லாம் முடிஞ்சுது. அது போக பார்த்தீங்கன்னா அந்த கடைகள் அமைக்கிறதுக்கான வேலையெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட முடிஞ்சுதுங்க. ஸோ அதுக்கு வந்து தகர சீட் போடுற அந்த வேலையெல்லாம் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இறுதிக்கட்ட வேலையில் வந்துருச்சுங்க. அடுத்த வாரம் புதன்கிழமையிலிருந்து தேர் திருவிழா ஆரம்பிச்சிருதுங்க. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து தேர் திருவிழா ஆரம்பிக்குதுங்க. இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, மார்ச் ஒன்று மூன்று நாட்களும் தேர் திருவிழா நடைபெறுகிறது. ஸோ அதுக்கப்புறம் பத்து நாட்களும் தொடர்ந்து மண்டப கட்டளை பூஜைலாம் நடக்குதுங்க. ஸோ அதுக்கான இறுதிக்கட்ட வேலையெல்லாம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தேர் கட்டுமான வேலையெல்லாம் முடிஞ்சுது. அது போக கடைகள் அமைக்கிறது, விளையாட்டு தூரிகள்லாம் வர்றதுல எல்லாமே வந்துருச்சுங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஜாமானம்லாம் இறக்கி இப்போ அதுக்கான வேலைகளை இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே வேலையெல்லாம் சீக்கிரம் முடிஞ்சிடும். ஸோ அடுத்த வாரம் புதன்கிழமையிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. ஸோ அடுத்த வாரம் பிப்ரவரி இருபத்தி ஆறுலேருந்து தேர் திருவிழா ஆரம்பிக்குதுங்க. ஸோ கண்டிப்பாக வெள்ளையில் மக்கள் எல்லாரும் கலந்துக்கோங்க. வெளியூரில் யார் இருந்தாலும் கண்டிப்பாக vellakovil ther thirivizha கலந்துக்கோங்க. யாரெல்லாம் vellakovil தேர் திருவிழாக்கு வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான அப்டேட்டுக்கு நம்ம vellakovil ninety kids பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.